Welcome to தோட்டம்.
Hi, இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் இருக்க செடியெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இது மணி பிளான்ட். அடுத்தது இந்த தேன் கூடு ஒரு த்ரீ மந்த்ஸாகவே இருக்குது. இது வந்து செண்பகப்பூ மரத்தில் இருக்குது. ஸோ இதை ஒன்றுமே பண்ண மாட்டோம், அதுவும் நம்மளை ஒன்றும் பண்ணாது, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதான் அந்த மரம். இது நாங்கள் வச்சு ஒரு செவன் எயிட் இயர்ஸ் ஆயிருக்கும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பூவாவது பூக்கும். இந்த பூ எல்லா சாமிக்கும் வைப்பாங்க, ஸ்பெஷலாக மீனாட்சி அம்மனுக்கு வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனை. இதில் ஒயிட் கலரும் இருக்குது, நாங்கள் வச்சுருக்கிறது எல்லோ கலர். இதோட பட்டு இதில் வந்து மலர்ந்துருக்கு பாருங்கள். வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பூ வச்சாலுமே நம்ம எதுலையாவது வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் வாசனை அப்படியே இருக்கும். ஸோ இது மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு. ஒரு நாளைக்கு இவ்வளோ பூ பூக்கும். நெக்ஸ்ட்டு வாழை மரம்.
J.
இதில் இருக்க வாழைப்பூ கட் பண்ணிட்டோம். இது எல்லாமே மதுரையில் இருக்குது. அடுத்தது இட்லி பூ. கலர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பூ செடி நிறைய இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மருதாணி. பக்கத்துலேயே கருவேப்பிலை செடியும் இருக்கும். இது கருவேப்பிலை. அடுத்து ரோஸ் செடி. இது உரம் போட்டனால நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. ஆட்டு உரம் தான் போட்டிருக்கோம். நல்லா ஒரு எட்டு பூ கிட்ட பூக்கும் அட் அ டைமில். இது வேறு ரோஸ் செடி. இது ஒரு டூ வீக்ஸ் கழித்து எடுத்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்னு. லைனாக எயிட் ரோசஸ் பூத்துச்சு.
அதில் ஒன்று எங்கள் பாப்பா வச்சுருந்தா. அடுத்தது மிளகாய் செடி. இது வந்து மிளகா தனியா மிளகாத்தூளுக்கு அரைக்கிறதுக்காக வச்சுருந்த அந்த விதையை போட்டோம், அதில் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு மணி பிளான்ட்டு. இது என்ட்ரன்ஸ்லேயே வளர்ந்துருக்கும். ஸோ அப்படியே அதில் ஒரு கயரில் கட்டி விட்டுருக்கோம் பாருங்கள், அழகாக இருக்கும் வீட்டு சுற்றி ஃப்ரண்ட்டில். நெக்ஸ்ட்டு இவங்க நிறைய இருப்பாங்க. காலையில் பார்த்தா நிறைய சிட்டுக்குருவி இருக்கும். கூடு கூட கட்டி வச்சிருக்கு.
வெண்டிக்காய், லேடி ஃபிங்கர்.
லேடிஸ் ஃபிங்கர் புடி. நெக்ஸ்ட்டு இது வந்து மாதுளம்பழம் செடி. இது இன்னும் வளர நாளாகும் போல். அடுத்து இதில் பெரண்டை இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது. இது கனகாமரம் செடி. இப்போ சீசன் இல்லாதனால பூக்கலை. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து அவரை புடலங்கொடி இருக்குது. ரீசண்டாக ஒரு புடலங்காய் காய்ச்சிச்சு. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு தோட்டம். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விதை விதைப்போம், வருங்காலத்தை பாதுகாப்போம். Thank you for வாட்சிங்.